நூத்தி பத்து ரூபா உங்களுக்கு ரெகுலர் பாக்குறீங்களா? இன்னைக்கு கூட காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு நூத்தி பத்து ரூபா.
நியூ பார்ன் பேபில இருந்து இருக்கு.
Super item.
ம்
நூத்தி இருபது ரூபா ஸ்டார்டிங் ரேட் இருக்கு ஜி. நூத்தி இருபது ரூபா, நூத்தி இருபது ரூபாயோட ஸ்டார்டிங் ரேட்டு.
வெறும் நூத்தி இருபது ரூபா. ம் கலெக்ஷன்ஸ் காட்டுறேன் பாருங்க.
டோட்டல் ஐட்டம் பாருங்க ஜி, பல பல ஐட்டம் இருக்கு.
ஆ
சின்ன பசங்களுக்கு என்ன கலர் கலர் வேணும் வந்துட்டு இப்படி அள்ளிட்டு எடுத்துட்டு போங்க.
ஓகே பாருங்க, நீங்க கடையில வந்து இந்த மாதிரி தான் கொட்டுவாங்க உங்களுக்கு.
ஸ்டாக் ஒண்ணு கம்மி இல்லை. நூத்தி எண்பது ரூபா மட்டும். நூத்தி எண்பது ரூபா. உனக்கு எவ்வளவு வேணும் அவ்வளவு வாங்கிட்டு போலாம். நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா.
வாங்க வாங்க வாங்க, பைய எத்தனை வாங்க, பைய எத்தனை வாங்க, போலாம் போலாம்.
எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க, அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க. நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது.
வெறும் நூத்தி நூத்தி ஐம்பது.
லாஸ்ட் டைம் நூத்தி முப்பது ரூபா இருந்தது, இன்னைக்கு நூத்தி பத்து ரூபா ஆயிடுச்சு. இங்க பூரா ஆல் ஓவர் மார்க்கெட் போறீங்களா, கொரியன் லினான் இருநூத்தி அறுபது ரூபா ரேஞ்ச் இருக்கு.
ஆ சரி,
நூத்தி தொண்ணூறு ரூபாயில நம்ம கடையில விற்கிறேன்.
வெறும் நூத்தி தொண்ணூறு ரூபா.
நூத்தி தொண்ணூறு ரூபா. பாருங்க கேப் ஷர்ட் இப்போ நிறைய ஓடிட்டு இருக்கு சார் மார்க்கெட்ல.
ம் சீசன் வர டைமு.
சீசன் வர டைம் இருநூத்தி பத்து ரூபா மட்டும்.
ஆ
Double pocket back print, double pocket back print இருநூத்தி ஐம்பது ரூபா.
ம் welcome back to Jedi creations. நான் உங்கள் ஜெடி. இப்போ பெங்களூருக்கு வந்திருக்கோம். பெங்களூரில் ஒரு ஹோல்சேல் ஷர்ட் ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். பயங்கரமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தாலுமே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஷோரூம் வந்துட்டு. ஷோரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடோன் டைப்பில் இருக்குது. அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு ரெடி டு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு பீஸ் ஆயிரம் பீஸ் வேணா கூட உடனே கிடச்சிரும். டெம்போ கொண்டு வந்தா கூட அப்படியே வந்து லோடு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கட்டுக்கட்டாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்மு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இந்த மாதிரி சைஸஸில் வந்து கட்டுக்கட்டாக போட்டு கொடுத்துருவாங்க. ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Pinky cash and carry. பெங்களூர்ல நீங்க கூகுளில் போட்டால் கூட Pinky cash and carry வந்துடும். ரொம்பவே ஃபேமஸான ஷாப்பு தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு ஷர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங் மாடல். நீங்கள் எப்போ வந்தாலும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு ட்ரெண்டிங் மாடல் இங்கே அவைலபிளாக இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆயிரம் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்குது. சரிங்களா? நீங்கள் நேரடியாக ஷாப்புக்கு வந்துட்டு டச் அண்ட் ஃபீல் பண்ணி எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைன்லையும் சரி இல்லை நேரடியாக வந்தாலும் ஐம்பது பீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெகுலராகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் Pinky Cash and Carryல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாலாவது வீடியோ. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம். கீழே வந்து நம்மளோட சேனல் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். அதில் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரீட்டைல் கிடையாது, ஒன்லி ஹோல்சேல். மினிமம் ஐம்பது பீஸ் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆன்லைன்லும் சரி, நேரடியாக வந்தாலும் சரி. Hi bro, எப்படி இருக்கீங்க?
Hi bro, சூப்பர். உங்களை எப்படி இருக்கீங்க சார்?
ஓகே, நான் நல்லா இருக்கேன்.
இந்த சேனல்ல உங்களை ஃபர்ஸ்ட் கூட நம்ம பார்த்துருக்கீங்களே, இன்னைக்கு கூட பார்க்குறீங்களே, எவ்ரி டைம் பார்க்க போறீங்களே, இது கேரண்டி நம்மளுது.
ஓகே
உங்களுக்கு திரும்பி வெரைட்டி எல்லாமே காமிக்கிறேன். இங்க எவ்ரி டே புது வெரைட்டி கிடைக்கும், புது மாடல் கிடைக்கும், புது ஐட்டம் கிடைக்கும்.
ஓகே,
அதுல கூட குவாலிட்டி வித் கேரண்டி.
கேரண்டி.
இது பாருங்க, நூத்தி பத்து ரூபா உங்களுக்கு ரெகுலர் பாக்குறீங்களே, இன்னைக்கு கூட காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு நூத்தி பத்து ரூபா, நூத்தி பத்து ரூபா மட்டும்.
வெறும் நூற்றி பத்து ரூபா. ஓகே,
இது பாருங்க, லாஸ்ட் டைம் நூத்தி முப்பது ரூபா இருந்தது, இன்னைக்கு நூத்தி பத்து ரூபா ஆயிடுச்சு.
நூற்றி முப்பது ரூபாலேருந்து இருபது ரூபா கம்மி பண்ணி உங்களுக்காக நூற்றி பத்து ரூபா.
நூத்தி பத்து ரூபா ஆஃபர், தீபாவளி ஆஃபர், தமாக்கா ஆஃபர்.
தீபாவளி தமாக்கா ஆஃபர்.
இது பாருங்க, இங்க பூரா ஆல் ஓவர் மார்க்கெட் போறீங்களா, கொரியன் லினன் இருநூத்தி அறுபது ரூபா ரேஞ்ச் இருக்கு.
ஆ சரி,
நூத்தி தொண்ணூறு ரூபாயில நம்ம கடையில விற்கிறேன்.
வெறும் நூற்றி தொண்ணூறு ரூபா.
நூத்தி தொண்ணூறு ரூபா, நூத்தி தொண்ணூறு ரூபா ஆல் ஓவர் எம்ப்ராய்டரி கொரியன் லினன்ல.
நல்லா கேட்டுக்கோங்க, நூற்றி தொண்ணூறு ஒரு தரம்.
இது பாருங்க, கேப் ஷர்ட் இப்போ நிறைய ஓடிட்டு இருக்கு சார் மார்க்கெட்ல.
ஓகே, ம் சீசன் வர டைமு.
சீசன் வர டைம்.
ஆ, வெறும் இரநூத்தி பத்து ரூபா.
இரநூத்தி பத்து ரூபா மட்டும், இரநூத்தி பத்து ரூபா.
உள்ள ஃபர்ரோட கொடுத்துருக்காங்க பாருங்க.
சூப்பர் சூப்பர் ஆயிட்டு. இது பாருங்க, S M L X L double X L triple X L கூட கிடைக்கும், இரநூறு ரூபா.
ம், சைசஸ் என்னென்ன இருக்கு? okay, வெறும் இரநூறுபா.
இது பாருங்க, double pocket back print, double pocket back print இரநூத்தி ஐம்பது ரூபா.
ம், இரநூத்தி ஐம்பது.
இது பாருங்க, ஆக்ஸ்போர்ட் துணி, heavy Oxford imported fabrics இரநூத்தி ஐம்பது ரூபா.
Oxford imported fabric. ஓகே
ஆர்எஃப்டி முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
ஓகே,
கம்மி விலை சொல்லிட்டு இல்ல சார், குவாலிட்டி ரேஞ்ச் கூட நம்ம கடையில கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லைக்க உங்களுக்கு கம்மி ரேஞ்ச் தான் வாங்குறதுக்கு வரணும், அந்த மாதிரி ஒண்ணும் இல்லை. குவாலிட்டி ரேஞ்ச் ஷோரூம்கார எல்லாமே வரலாம், அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கு.
இங்க வந்தா சரக்கு தான் பேசும் உங்ககிட்ட.
பேச நம்ம பேசிட்டு பிரச்சனை இல்லை. இது பாருங்க, Lycra, Lycra with cotton, twill cotton இரநூத்தி இருபது ரூபா மட்டும்.
okay, ம், வெறும் இரநூத்தி இருபது ரூபா.
இது பாருங்க, டபுள் ஷோல்டர் ஐட்டம் இரநூத்தி பத்து ரூபா.
சரி, ஓகே.
இது பாருங்க, டபுள் பாக்கெட் பேக் பிரிண்ட் இரநூத்தி நாற்பது ரூபா மட்டும், Only two forty.
ஆ, இரநூத்தி நாற்பது ரூபா. Okay, டெனிம்.
இது பாருங்க, டெனிம் சிங்கிள் பாக்கெட் வேணுமா இரநூத்தி அறுபது ரூபா, டபுள் பாக்கெட் வேணுமா இரநூத்தி எழுபது ரூபா. இது பாருங்க, doctor sleeves back print.
Okay, ம்,
இது வருது டாக்டர் ஸ்லீவ்ஸ். டாக்டர் ஸ்லீவ் சொன்னா இந்த மாதிரி இது பாருங்க, இங்க கட்டுறது, இதுதான் டாக்டர் ஸ்லீவ் சொல்றேன்.
ஓகே ஓகே ஓகே, ம், ட்ரெண்டிங் மாடல்.
இதெல்லாம் மாடல் இப்போ காலேஜ் காலேஜ் பசங்க போடுற இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்.
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா.
இது பாருங்க, baggy shirt with crepe print பப்புல வருது.
Baggy shirt with print. ஆ, washing மிஷின்ல எது போட்டாலும் ஒண்ணுமே ஆகாது.
ஒன்னாவது ஒன்னாவது சார், ஃபுல் கேரண்டி கொடுத்து விற்கலாம்.
ஓகே, மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும்?
மினிமம் ஐம்பது பீஸு இரநூத்தி எண்பது ரூபா.
மினிமம் ஐம்பது பீஸ். ஓகே, ஆன்லைன் டெலிவரி கூட ஐம்பது பீஸு.
ஆமா ஆமா, இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
ம், ஓகே.
இது பாருங்க, கொரியன் லினன்ல with embroidery, different different design இருக்கு.
ah, ஓகே, இந்த மாடல் வேற எங்கேயுமே கிடைக்காது.
நூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும்,
பெங்களூருக்கு வந்தீங்கன்னா பிங்கி கேஷன்ல மட்டும்தான்.
நூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும், ஒன் நைன்டில.
One ninety.
இது பாருங்க, இம்போர்ட்டட் கிளாத்.
ஓகே, இது என்ன ஃபேப்ரிக் வரும்?
இது இம்போர்ட்டட் வருது. இது சைனா இம்போர்ட்டட் கிளாத் வருது.
ஓகே,
ஜிஎஸ்எம் பாருங்க எவ்வளவு இருக்கு, ஹெவி ஜிஎஸ்எம் ஓட நூத்தி எண்பது ரூபா மட்டும்.
நல்லா ஹெவி ஜிஎஸ்எம்மோட இருக்கு. நல்லா லைட். வெறும் நூற்றி எண்பது.
இது பாருங்க, நூற்றி தொண்ணூறு ரூபாயில குவாட்ரு பேக் பிரிண்ட்டு நூற்றி தொண்ணூறு ரூபா.
ம், ஓகே. ம் நூற்றி தொண்ணூறுரூவா பாருங்க.
இது பாருங்க ஆக்ஸ்போர்ட்ல செக்ஸு இரநூறுவா மட்டும் ஆக்ஸ்போர்டு.
ஓகே ஓகே.
உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இப்போ ஜீன்ஸ் பேக்கு மேலெல்லாம் டவுன் ஷோல்டர் நிறைய ஓடிட்டு இருக்கு.
ம் நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபா மட்டும். நூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே. ஒயிட் ஷர்ட்
நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது.
இது பாருங்க டவுன் ஷோல்டரு நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ நூற்றி ஐம்பது.
இது பாருங்க, இது உங்களை ஆஃபர் சேல் பண்ணிக்கலாம். ஆஃபர் நூற்றி ஐம்பது ரூபாயில கொடுக்குற ஆயிரக்கு அஞ்சு ஷர்ட்டு நாலு ஷர்ட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணும் அவ்வளோ விற்கலாம்.
ஆ ஓகே.
நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் கடையில் அஞ்சு ஷர்ட்டு ஆயிரம் ரூபாய் கூட விற்கலாம்.
ஆறாம விற்கலாம். நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க.
ஓகே.
பிளெயினு பிரிண்ட்டு செக்ஸு எல்லாமே கிடைக்கும்.
செக்ஸு
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. அவ்வளோ வெரைட்டி இருக்கே, அவ்வளோ ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. உனக்கு அப்படியே டிசைன் டு டிசைன் காமிச்சிட்டு பாருங்க சார். இது இரநூத்தி நாற்பது ரூபாயில கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே.
இது இரநூறுவா பாருங்க.
இதெல்லாமே இரநூறுவா தான்.
இரநூறுவா காட்டன்ல கோடு இரநூறுவா.
ஓகே. ம்
லைக்ரா இது இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
ஓகே. சரி.
அப்படியே பார்த்துட்டு வாங்க. வெரைட்டி எவ்வளோ இருக்கு அப்படியே பார்த்துட்டு வாங்க. இவ்வளோ வெரைட்டி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத கேரண்டி நான் கொடுக்குறேன் உங்களுக்கு.
கட்டு கட்டா கா இது இருக்கு பாருங்க.
கட்டு கட்டா பாருங்க, ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
இந்த பாருங்க, இந்த மாதிரி டிசைன் பாருங்க உங்களுக்கு.
இது பாருங்க பார்ட்டி வேர் நூத்தி எண்பது ரூபாயில.
நூற்றி எண்பது.
பார்ட்டி வேர் ஐட்டம் நூத்தி எண்பது ரூபாயில கொடுக்குறேன். உங்களுக்கு யாரும் கொடுக்க முடியாது.
ஆ
எஸ் எம் எல் எக்ஸ்எல் நாலு சைஸு பாருங்க நூத்தி எண்பது ரூபா.
ஓகே. நூற்றி எண்பது ரூபா.
Party wear print super item.
Party wear. ம்
வாங்க அப்படியே வாங்க, பா பார்த்துட்டு வாங்க அப்படியே.
இந்த பாருங்க கலர்ஸ் பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க.
இது பாருங்க ஆக்ஸ்போர்ட் செக்ஸு. ஆக்ஸ்போர்ட் செக்ஸ் இரநூறுவாயில கொடுக்குறேன் சார். யாரும் கொடுக்க முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியில் கொடுக்குறேன்.
மினிமம் ஐம்பது பீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்.
மினிமம் ஐம்பது பீஸ் பர்ச்சேஸ் பண்ண அவ்வளோதான்.
ஓகே. ஒயிட் ஷர்ட்ல வேணுமா?
இது பாருங்க பார்ட்டி வேர் பாருங்க, பார்ட்டி வேறு நூற்றி எண்பது ரூபாயில கலர் பாருங்க எப்படி இருக்கு.
ஒயிட் ஷர்ட் பாருங்க பாருங்க.
பார்ட்டி வேறு நூற்றி எண்பது ரூபாயில மட்டும். கலர்ஸ் பாருங்க, ஆல் ஓவர் கலர்ஸ்
ஓகே. இது எல்லாமே ஒரு ஐம்பது நூறு கலர்ஸ் இருக்கு எல்லாமே உங்களுக்கு பாருங்க.
நிறைய நிறைய கிடைக்கும். இது பாருங்க கொரியன் லினன்ல கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு.
கொரியன் எலன் பல லிச்சின்னு இருக்கு எல்லாமே.
இரநூத்தி இருபது ரூபாய் இது.
ஆ
இதுல சேம் கொரியன் லினன் கிடைக்கும் கம்மியில இரநூறு ரூபாயில கூட கிடைக்கும், நூத்தி தொண்ணூறு ரூபாயில கூட கிடைக்கும்.
ஓகே.
வாங்க இங்க இது பார்ட்டி வேற இரநூறு ரூபாய் ஐட்டம் பாருங்க.
பா எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கு பாருங்க உங்களுக்கு.
இது இரநூறுவா.
ஆ
கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு.
வேற இரநூறுவா கட்டு கட்டா எடுத்துட்டு போகலாம்.
இரநூறுவா party wear item.
ஆ
Party wear ஐட்டம்ல குர்தாஸ் வேணுமா குர்தாஸ் கூட கிடைக்கும். இது பாருங்க, இது எல்லாமே down shoulder imported variety பாருங்க.
down shoulder. ம்
இதெல்லாம் இம்போர்ட்டட் வெரைட்டி.
பிளாக் இருக்கு.
நூத்தி ஐம்பது ரூபா மட்டும். இதெல்லாம் ஆஃபர் ஐட்டம்.
ஓகே.
இது ஆஃபர்ல பாருங்க, டபுள் பாக்கெட் பேக் பிரிண்ட் எல்லாமே கிடைக்கும். நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்.
தீபாவளிக்கான ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு
நூத்தி ஐம்பது ரூபா. நூத்தி ஐம்பது ரூபாயில பாருங்க ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபாங்க.
நூத்தி ஐம்பது ரூபா. இதெல்லாம் ஆஃபர் ஐட்டம். இங்க பாருங்க, இது எல்லாமே ஆஃபர் தான்.
ஆஃபர் தான்.
இது டோட்டலி ஆஃபர் ஐட்டம். நூத்தி ஐம்பது ரூபா. நூத்தி இருபது ரூபா மட்டும்.
Okay.
Men's kurta, short kurta jeans மேல போகுதுல நூத்தி இருபது ரூபா மட்டும்.
Men's kurta நூற்றி இருபது ரூபா. ஆமாம். ஓகே.
குர்தா ஐட்டம் நூத்தி பத்து ரூபாயில. இது பாருங்க பியூர் இம்போர்ட்டட் லினன் வருது நூத்தி ஐம்பது ரூபாயில.
பக்கா லெனன்.
நூத்தி ஐம்பது ரூபா மட்டும். நூத்தி ஐம்பது ரூபாயில மட்டும்.
ஆ இரநூறுபா.
இது பாருங்க எல்லாமே இருநூறு ரூபா கொரியன் லினன். இது பாருங்க எல்லாமே நூத்தி ஐம்பது ரூபாயில.
ஓகே.
நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்.
இதெல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது. அங்கே ஒரு நூற்றி ஐம்பது அண்ணா.
ஓகே.
இது பாருங்க லினன் ஐட்டம்.
லெனின் செக்ஸில்.
செக்ஸ்ல ஸ்ட்ரைப்ஸ்ல இரநூத்தி இருபது ரூபாயில லினன் கொடுக்குறேன் உனக்கு.
ஓகே, இங்கே வந்தால் வெறும் இரநூத்தி அறுபது ரூபாயில முடிஞ்சிடும் உங்களுக்கு ஷர்ட்டு.
வாங்க வாங்க, அப்படியே எல்லாம் பெரிய சைஸ் பாருங்க.
ஆ
Two X L, three X L, two three four X L எல்லாமே இது
உள்ள போ உள்ள போ. எல்லாமே ஃபோர் எக்ஸ்எல், டூ எக்ஸ்எல்.
பெரிய சைஸ்.
ஆ, பெரிய எக்ஸ்எல் என்ன ரேட்டு?
இதெல்லாம் இதெல்லாம் பெரிய சைஸு.
ஆ
இரநூத்தி இருபது இருக்கு, இரநூத்தி ஐம்பது இருக்கு, இரநூத்தி முப்பது இருக்கு.
ஓகே.
எல்லா சைஸ்ல கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா வெரைட்டி கிடைக்கும்.
ஆ
எல்லா வெரைட்டி அவ்வளோ ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. அதனால தான் உனக்கு பேக் டு பேக் அப்படியே காமிச்சிட்டு இருக்கிறேன். விசிட் பண்ணி பாருங்க. விசிட் பண்ணாதான் உனக்கு தெரிஞ்சாவது. சும்மா அங்கே உட்காந்துட்டு அப்படி இப்படி கேட்டால் ஒன்றும் தெரிஞ்சாவது இல்லை. விசிட் பண்ணாதான் தெரிஞ்சாவது குவாலிட்டி எப்படி இருக்க சொல்லிட்டு கடையில். இது பாருங்க ரெகுலர் ஷர்ட்.
ஓகே,
இங்க வாங்க, திரும்பி இன்னொரு ஐட்டம் காட்டுறேன். வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
இது பாரு பிரிண்டட்ல ரெகுலர் ஷர்ட் முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு size, thirty eight forty forty two, இரநூத்தி இருபது ரூபா மட்டும்.
பிரிண்டரில். Okay, big size. வேற இரநூத்தி இருபது ரூபா.
வேற இரநூத்தி இருபது ரூபா. இதெல்லாம் பிலாஃபில் காட்டன் வேணுமா?
ஆ
பிலாஃபில் காட்டன் கூட இருக்கு.
ஓகே, கலர்ஸ் பாருங்க.
கலர்ஸ் பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க, காலர்ல டிசைன்ஸ் பாருங்க.
ஓகே.
அப்படியே சூப்பர் ஐட்டம் கொடுக்குறச்சு.
ம்
இரநூத்தி இருபது ரூபா மட்டும். முப்பத்தி எட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு. இதுல செக்ஸ் கூட கிடைக்கும், ஸ்ட்ரைப்ஸ் கூட கிடைக்கும். இதெல்லாம் புது வெரைட்டி. இது ரெகுலர் எப்பவுமே கிடைக்கும். அந்த மாதிரி ரேஞ்சு இரநூத்தி இருபது ரூபா மட்டும் பாருங்க.
ஓகே ஓகே. ஸ்டாக்ஸ் பாருங்க, அப்படியே ஃபுல் ஃபுல்லாக இருக்கு பாருங்க உங்களுக்கு.
ஃபுல் ஃபுல்லா கிடைக்கும் ஜி. வாங்க இப்போ உடிஸ் காட்டுற வாங்க ஜி. அப்படியே
இப்போ சீசன் டைம்னால உட்டீஸ்.
everyday everyday time everyday முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மட்டும் குடிக்க பூராமே.
ஓகே, உட்டீஸ் பண்டல் பண்டலாக இருக்கு பாருங்க.
இது பாருங்க உடிஸ் இரநூத்தி எழுபது ரூபா மட்டும். Three eighty G S M, three eighty G S M இரநூத்தி எழுபது ரூபா மட்டும்.
Okay, இங்க மட்டும் ஸ்டாக் இல்லை, இந்த சைடாக இருக்குது.
இது பாருங்க super item sweat T shirt இரநூத்தி ஐம்பது ரூபா.
இது உட்டீஸ். okay, கட்டு கட்டா இருக்கு.
எம் எல் எக்ஸ்எல் பூரா சைஸ் கிடைக்கும். வாங்க அப்படியே ஓப்பன் பீஸ் காட்டுற வாங்க. இப்போ இது பாருங்க, அப்படியே ஸ்டாக் பாருங்க. இது பாருங்க இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும் ஐட்டம் பாருங்க.
ம் ஷார்ட். ஓகே.
இதெல்லாமே ஸ்டாக் எப்பவுமே கிடைக்கும் ஜி.
ஆ
இரநூத்தி ஐம்பது ரூபா பாருங்க.
சீசன் மட்டும் கிடையாது, எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
சீசன் சொல்லிட்டு இல்லை, எப்பவுமே கிடைக்கும் இது.
ஓகே, உட்டீஸ் இப்போ அங்கே காமிச்ச மாதிரி அதே மாதிரி.
இது பாருங்க உடிஸ் ஆறு கலர் ஆறு பிரிண்ட், ஆறு கலர்ல ஆறு பிரிண்ட் இரநூத்தி எழுபது ரூபா மட்டும்.
ஓகே,
Two seventy, three eighty G S M பக்கமே வருது.
two seventy. ஓகே, செட்டை வெயிட் பாருங்க எப்படி இருக்கு.
வாங்க அப்படியே கிட்ஸ்ல கலெக்ஷன் காட்டுறேன் உங்களுக்கு
கிட்ஸில் பாருங்க, அட்டகாசமா வச்சிருக்காரு.
பாருங்க.
நியூ பார்ன் பேபில இருந்து இருக்கு.
Super item.
ம்
நூத்தி இருபது ரூபா ஸ்டார்டிங் ரேட் இருக்கு ஜி. நூத்தி இருபது ரூபா, நூத்தி இருபது ரூபாயோட ஸ்டார்டிங் ரேட்டு.
வெறும் நூற்றி இருபது ரூபா. ம் ஆ
ஐட்டம் பாருங்க ஜி, பல பல ஐட்டம் இருக்கு. சின்ன பசங்களுக்கு என்ன கலர் கலர் வேணும் எல்லாம் அந்த மாதிரி ஐட்டம் பாருங்க.
ம் ஆ
சின்ன பசங்கள ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
அப்படியே ஜொலிக்கும் அப்படியே போட்டா.
மென்ஸ்ல கூட கிடைக்காது உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கும்.
சரி,
மென்ஸ்ல கூட கிடைக்காது அந்த மாதிரி ஐட்டம் கிடைக்கும்.
ஓகே.
சின்ன பசங்களும் ஐட்டம் ஜாக்கெட்ல பாருங்க ஜி, உள்ள டிஷர்ட் போட்டு கீழே ஜீன்ஸ் போடணும் அந்த மாதிரி ஐட்டம்.
ஆ ம் இதெல்லாம் என்ன ரேட் வருது?
நூத்தி எண்பது ரூபா மட்டும்.
நூற்றி எண்பது.
ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க
ஓகே, பேக் பிரிண்ட்.
ஐட்டம்.
குழந்தைங்களுக்கு உடிஸு சூப்பர் ஐட்டம்.
ஓகே,
இது பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர்.
ஃபைன் குவாலிட்டி எல்லாமே. ம் பாருங்க, ஃபர் டைப்ல.
பார்த்துட்டே இருக்கணும் உங்களை. அந்த மாதிரி எவ்வளோ பார்க்குறீங்களோ அவ்வளோ ரேஞ்ச் இருக்கேனா.
ஆ
மென்ஸ்ல கூட அவ்வளோ ரேஞ்சு, கிட்ஸ்ல கூட அவ்வளோ ரேஞ்சு.
இருக்காது. ஆ
உங்களை பார்த்துட்டே இருக்கணும். உள்ள டிஷர்ட் பாருங்க, Two in one.
okay, two in one.
உள்ள டிஷர்ட் ஷர்ட் ரெண்டு போட்டிங்களா?
ம்
சூப்பர் ஐட்டம்,
இதில் பிரிண்டோட வருது.
சூப்பர்.
ஓகே,
இது பாருங்க, imported item, China China.
imported China, சைனாலேருந்து import பண்ணி கொண்டு வருது.
இதெல்லாம் சூப்பர் சூப்பர். பார்க்குற தேவையில்லை.
ஆ
சின்ன பசங்களுக்கு ஐட்டம் அவ்வளோ இருக்கே, பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் அந்த மாதிரி.
ஆ ஓகே, ஹுட்டிஸ்.
பாருங்க ஐட்டம் பாருங்க, வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது எல்லாமே.
இது பாருங்க, உங்களுக்கு குழந்தை போட்டால் ஹீரோ ஹீரோ மாதிரி ஆயிடணும்.
ஓகே, இந்த ஷர்ட் போட்டாலுமே ஹீரோ தான்.
பாருங்க ஜி,
ஓகே, ஒயிட்லேயே வந்து அட்டகாசமாக இருக்குது. இது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான்.
சூப்பர்.
நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம்.
நிறைய வெரைட்டி, அவ்வளோ வெரைட்டி காட்ட முடியாது அந்த மாதிரி.
இப்போ பாருங்க, புது மாப்பிள்ளைக்கு அப்படியே ஃபுல்லாக குர்தா,
இது பாருங்க, நூத்தி எண்பது ரூபா மட்டும்.
இந்த box set அப்படியே Pant shirt எல்லாமே
Only one one eighty. பாக்ஸ்ல நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. கலெக்ஷன் பாருங்க, நீங்கள் ஐநூறுரூவா கூட விற்கலாம் கடையில்.
ஆறாம விற்கலாஜி. நூத்தி எண்பது ரூபா. பாருங்க ஜி கலெக்ஷனு, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா மட்டும், நூத்தி எண்பது ரூபா மட்டும்.
கலெக்ஷன் பாருங்க, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது. இது பாருங்க, இதெல்லாம் வந்து வெளியில ரேட் ஜாஸ்தி. இங்க வந்தீங்கன்னா வெறும் நூற்றி எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போகலாம் கலெக்ஷனு.
வாங்க வாங்க, வந்துட்டு இப்படி அள்ளிட்டு எடுத்துட்டு போங்க.
ஓகே பாருங்க, நீங்க கடையில வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொட்டுவாங்க உங்களுக்கு.
ஸ்டாக் ஒண்ணு கம்மி இல்லை. நூத்தி எண்பது ரூபா மட்டும், நூத்தி எண்பது ரூபா. உனக்கு எவ்வளவு வேணும் அவ்வளவு வாங்கிட்டு போகலாம். நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா மட்டும். வாங்க வாங்க ஜி, வாங்க வாங்க.
வெறும் நூற்றி எண்பது.
நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபாயில யாரும் கொடுக்க முடியாது இந்த மாதிரி ரேஞ்ச் இது.
ஓகே, வாங்க வாங்க வாங்க, பைய எத்தனை வாங்க, பைய எத்தனை வாங்க, போலாம் போலாம்.
நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா. எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க, அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க. நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபாயில மட்டும் சூப்பர் சரக்கு வாங்கிட்டு அள்ளிட்டு போங்க,
வெறும் நூற்றி எண்பது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது. நீங்களும் வந்தீங்கன்னா இந்த மாதிரி பைய எடுத்துட்டு வந்து அப்படியே அள்ளிட்டு போயினே இருக்கலாம்.
அள்ளிட்டு போகலாம்.
நீங்க நீங்க பெங்களூருக்கு வந்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ஷாப் தான்.
அப்படிமா அந்த மாதிரி சரக்கு இருக்கே ஜி.
அதுல ஆயிரம் கடை இருக்குன்னா நம்ம நம்பர் ஒன் ஷாப் வந்து Pinky cash and carry. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேஸ்மெண்ட்ல Pinky cash and carry board போட்டிருக்கோம். டூ வீலர் பார்க்கிங் உள்ள வந்தீங்கன்னா எல்லாமே கிடைச்சிரும். குர்தாஸ்ல இருந்து பாய்ஸ்ல இருந்து கிட்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு.
Men shirt, men's pant, men's kids shirt, kids pant, jeans, full over, cargo, என்ன ஐட்டம் வேணும் எல்லா ஐட்டம் உங்களுக்கு Pinky cash and carry பெங்களூர்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்.
ஓகே
நம்ம மாதிரி ரேட்ல உனக்கு யாரும் கொடுக்க முடியாத. சேலஞ்ச் பண்ணிட்டு தான் உனக்கு வீடியோ பண்ணிட்டு இருக்கிறேன். ஆறாம விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சாயிடும்.
ஓகே, நம்ம ஷாப் எப்படி வரணும் கொஞ்சம் லொகேஷன் சொல்லுங்க.
சார் நம்ம ஷாப்பு வரணும்னாக்கா சிக்பேட்டை மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு. அங்கேருந்து நார்மல் வாக்கேபிள் டிஸ்டன்ஸ் தான். மெட்ரோ பிளாசா இருக்கு. மெட்ரோ பிளாசா ஆப்போசிட்ல pay and park two wheeler parking இருக்கு. அதை நேராக வந்தால் பேஸ்மெண்ட்ல Pinky cash and carry shirt கடை இருக்கு. ஃபிஃப்த் ஃப்ளோர்ல ஜீன்ஸ் பேண்ட் கடை இருக்கு. உங்களை ஆரம்பம் வந்துட்டு வீட்டு ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட ஐட்டம்.
ஓகே, எல்லா ஐட்டம்ஸும் ஒரே இடத்துல இருக்கு. ஸோ நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு குவாலிட்டி பிரைசஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நம்மளோட சேனலை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு ரெகுலராகவே Pinky Cash and Carryல ப்ரோ வந்து டிசைன் உங்களுக்கு காமிச்சிட்டே இருப்பாரு. நம்ம சேனலே வந்து வேற லெவலில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணணும்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. இதோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய், see you.